வணக்கம், இது ஸ்ரீவாரி ஜோதிட நிலையம், தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம ஏற்கனவே நம்மளுடைய யூடியூப் சேனலில் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சோழி பிரசன்னமும் கர்ம வினையும். இதுதான் இந்த பிரசன்னம். இது வந்து நேற்று நம்ம நிலையத்தில் பார்த்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் இப்போ நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இது என்ன நேற்று நடந்த உண்மை சம்பவம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நேற்று நம்ம அலுவலகத்துக்கு வந்த ஒரு கிளைண்டோட உண்மை சம்பவம். அவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் மிக மிக கடுமையாக நல்ல வசதி வாய்ப்போடு இருந்திருக்கிறாங்க. ஒரு அளவில்லாத அபரீதமான வளர்ச்சி, கோடிக்கணக்கான பணம், தோட்டம், துறவு, வீடு வாசல் எல்லாமே இருந்திருக்கு. ஒரு 5 ஆண்டுகளுக்குள்ளாக அத்தனையும் இழந்து, தகப்பனாரை இழந்து, தாயார் நோய் நொடியுடன், இந்த பையனுக்கு உடம்புல ஒரு கடினமான நோயோட என்னை வந்து பார்க்க வந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு பிரசன்னம் போட்டு பார்க்கும்போது பிரசன்னத்தில் மேச லக்கணமாகி 2ஆம் இடத்துல குரு வந்து குருவோட மாந்தி சேர்ந்து உட்காந்து, 4ஆம் இடத்துல செவ்வாய் உட்காந்து, 9ஆம் இடத்துல சூரியன் உட்காந்துருக்கார். இது எவ்வளவு கடுமையான விஷயம் தெரியுங்களா? ஒரு 4 பாயிண்ட் சொன்னேன், அவர் அப்படியே அழுதுட்டார். முதல் பாயிண்ட், அவங்க அப்பா தவறி விட்டார். இரண்டாவது பாயிண்ட், கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருக்கீங்க. மூணாவது பாயிண்ட்டு, வீடு வாசல் அத்தனையும் இழந்து நடுத்தருவில் வந்து நிற்கிறீங்க. இருக்கக்கூட அடுத்தவங்க வீட்டில் வாடகைக்கு போய் உட்காந்துருக்கீங்க. உண்மையாக பொய்யான்னு தான் கேட்டேன். இந்த 3 பாயிண்ட்டு தான் கொடுத்தோம் அவங்களுக்கு. அவருக்கு ஒரே அழுகை, அதனால் பதிலே பேச முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடகராசியில் செவ்வாய் உட்காந்துருக்கு, 9ஆம் இடத்துல வந்து சூரியன் உட்காந்துருக்காரு, 2ஆம் இடத்துல மாந்தியும் குருவும் சேர்ந்து உட்காந்துருக்காங்க, மீன ராசியில் 12ஆம் இடத்துல ராகு. அவர் கடுமையான மன போராட்டத்தில் வந்து என்னை இப்போ சந்திக்கிறார். அப்போ சோழி என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லக்கூடிய விஷயந்தான் சோழின்றது. இது கேரளாவில் மிக மிக பிரபலமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சோழி பிரசன்னம் என்பது வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், சோழி பிரசன்னமும் ஜோதிடமும், இதுதான் நம்மளுடையது. அப்போ அந்த சோழி வந்து லக்கணத்தை எடுத்து கொடுத்து, லக்கணத்துலேருந்து எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த வீட்டில் இருக்கிறது 12 ராசிகளில் அப்படின்னு சொல்லி பார்த்து, அந்த கிரகங்களின் அடிப்படையில் அவனுக்கு பலாபலன்கள் எடுத்து சொல்லும்போது 100% அவங்க வந்து ஆமாம் அப்படின்றத தவிர வேறு மறுப்பேச்சுக்கு இடமே இருக்காது.
ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்கக்கிட்ட நம்ம பேசும்போது அப்போ அவங்க இதெல்லாம் உண்மைதான் சாமி நடந்தது, நாங்கள் ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரிலாம் இருந்தோம், ஆனால் இன்றைக்கி இப்படி சரிஞ்சு வந்துட்டோம், இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, பூர்வ புண்ணியத்தோட கர்ம வினைகள் வந்து உங்களை அதிகமாக ஆட்டி படைத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அந்த ராகு கூட கோச்சார சந்திரனும் போகுது. ராகும் பாம்பும் சேர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும், சந்திரனும் ராகும் சேர்ந்தா எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். அவங்களால அதை ஜீர்ணிக்கவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு கடுமையான பாதிப்பில் இருந்திருக்கிறாங்க. போகாத தெய்வம் இல்லை, போகாத வழிபாடு இல்லை, செய்யாத பரிகாரங்கள் கிடையாது, செய்யாத ஹோமங்கள் கிடையாது. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், சாமி ராமேஸ்வரம் போய் ஒரு புண்ணிய தானம் பண்ணி திலஹோமம் பண்ணிங்களான்னா அந்த ஒன்று மட்டும் செய்யலைங்கன்னாரு. நீங்கள் இதை போய் பண்ணிட்டு என்னை வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி நான் நேற்று அவங்களுக்கு பதில் சொல்லி அனுப்பி விட்ருக்கேன். அப்போ சோழி பிரசன்னத்தில் தீர்க்கக்கூடிய பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனை, வழிபாடு முறைகளில் பரிகாரம் பண்ணி ஜெயிக்கக்கூடிய பிரச்சனை, இப்படி 3 வகையாக பிரித்து வச்சுருக்கிறாங்க. குரு பார்வை இல்லை, தகப்பனார் இல்லை, குரு மாந்தியோடு சேர்ந்து உட்காந்துருக்கிறாரு, கடகத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய ஜாதகம் அப்படியே தலைகீழான ஒரு வாழ்க்கையில் வாழ்கிறாங்க. ஒரு காலத்தில் கொடியேற்றி பறந்த ஒரு குடும்பம் இன்றைக்கி அந்தல சிந்தலையாகி மனைவி, தாயார், இந்த பையனுக்கு ஒரு குழந்தை, இவங்க 3 பேர் மட்டும்தான். சொந்த வந்த உற்றார் உறவினர் எல்லாமே ஒதுக்கி விட்டு போயிட்டாங்க. அந்த விஷயங்களால் நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்கிறோம், இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாமே அவனால் மறுப்பே தெரிவிக்க முடியலை. அப்போ அந்த அளவுக்கு சோழி பிரச்சனத்தில் அக்யூரேட்டாக பலன்களும் விடைகளும் தீர்வுகளும் சொல்ல முடியும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களிடம் சந்திக்க வரை விடைபெறுவது உங்கள் பிரசன்னத்தோட தேனிசுவா. வாழ்க வளமுடன்.